எடப்பாடி பழனிசாமி பேசி முடித்துவிட்டு சென்ற பின் பிரச்சாரத்தில் பங்கேற்றவர்களுக்கு அதிமுகவினர் பணப்பட்டுவாடா செய்திருக்கிறார்கள். அதிமுகவின் கிளை செயலாளர்கள் மூலம் முன்னூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை பணப்பட்டுவாடா செய்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அது தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். நீலகிரியில் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்ற பிரச்சாரத்தில் முன்னூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை அதிமுகவினர் பணப்பட்டுவாடா செய்திருப்பதாகவும் அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்செல்வனை ஆதரித்து உதகையில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சார கூட்டத்திற்கு வந்தவர்களுக்கு முன்னூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை அதிமுகவினர் பணப்பட்டுவாடா செய்திருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றதை தொடர்ந்து அது தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சிவசாமி இணைப்பில் இருக்கிறார். சிவசாமி, களத்தில் என்ன நடந்தது? அதிமுகவினர் பணப்பட்டுவாடா செய்திருக்கிறார்களா? அதற்கான ஆதாரம் கிடைக்கப்பெற்றிருக்கிறதா? விசாரணை எந்த அளவுல இருக்கு?
நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளரும் முன்னாள் சபாநாயகர் தனபாலின் மகனுமான லோகேஷ் தமிழ்ச்செல்வனுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிப்பதற்காக இன்றைக்கு மதியம் எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி உதகைக்கு வந்திருந்தார். அவர் ஏடிசி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சார கூட்டத்தில் ஈடுபட்டு ஈடுபட்டிருந்தார். அதற்காக நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குன்னூர், உதகை, கூடலூர், பந்தலூர், குந்தா உள்ளிட்ட ஆறு தாலுகாக்களிலிருந்தும் அனை மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட கட்சி தொண்டர்கள் அழைத்து வரப்பட்டிருந்தார்கள். பிரச்சாரமானது பன்னிரண்டு மணி அளவில் தொடங்கியது. பின்னர் பன்னிரண்டு முப்பது மணி அளவில் முடிந்த முடிவடைந்த நிலையில் பிரச்சாரத்திற்கு பின்னு பின்பு எடப்பாடி அங்கிருந்து கோவைக்கு புறப்பட்டு சென்றார். இந்த நிலையில்தான் அந்த அந்த பொதுக்கூட்டத்திற்கு அந்த பிரச்சார கூட்டத்திற்கு அழைத்து வரப்பட்டிருந்த ஆயிரக்கணக்கான தொண்டர்களுக்கு அந்த அந்தந்த பகுதியை சார்ந்த அதிமுக நிர்வாகிகள் முன்னூறு ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரை பணத்தை விநியோகம் செய்து அவர்களை அனுப்பி வைத்தனர். அப்போது சில நிர்வாகிகள் அந்த அழைத்து வரப்பட்ட தொண்டர்களுக்கு உரிய அதாவது போதிய பணம் வழங்காததால் அந்த நிர்வாகிகளுக்கும் அந்த தொண்டர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருந்தது. அந்த காட்சிகள் தான் தற்போது நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த காட்சிகள் தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த இருப்பினும் இந்த சலசலப்பான இந்த அந்த பரபரப்பான காட்சி வெளியான நிலையில் தற்போது இது குறித்து மாவட்ட தேர்தல் அலுவலரிடம் புகாரானது அளிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான அந்த பணம் பட்டுவாடா குறித்த விசாரணையை மாவட்ட அலுவ தேர்தல் அதிகாரியும் விசாரணை நடத்துமாறு அந்தந்த அந்த தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளுக்கும் அதாவது நிலை நிலையான தேர்தல் கண்காணிப்பு குழுவினருக்கும் அவர் உத்தரவிட்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்துதான் தற்போது விசாரணையானது நடைபெற்று வருகிறது. நமக்கு அந்த அதாவது அதிமுக நிர்வாகி ஒருவர் அங்கு அங்க இருக்கக்கூடிய அவர் அழைத்து வந்த மற்றொரு மற்ற நிர்வாகிகளுடனும் அல்லது தொண்டர்களுடனும் பணம் வழங்கும் காட்சி தான் தற்போது கிடைத்திருக்கிறது. அவர் நம் அந்த காட்சியிலே பார்க்க முடிகிறது. அவர் கையில் ஐநூறு ரூபாய் ஒரு கட்டு ஐநூறு ரூபாய் தாள்கள் கொண்ட ஒரு கட்டும் வைத்திருக்கிறார். அவர்கள் விநியோகம் செய்யும் காட்சியும் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதாவது இன்று காலை முதலே ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் உதகையில் இருக்க நடைபெறக்கூடிய அந்த பிரச்சார கூட்டத்திற்கு வந்திருந்த நிலையில் அவர்களுக்கு அதிமுகவினர் அவர்கள் வந்த வாகனத்திற்கும் அதே போல வந்திருந்த தொண்டர்களுக்கும் பணம் பட்டுவாடா செய்திருப்பது நமது அந்த காட்சி மூலமே நமக்கு உறுதியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக தற்போது தே- மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதற்கான நடவடிக்கையும் தற்போது எடுக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனால் அவர் மீது எந்த எந்த மாதிரியான வழக்குகள் பதிவு செய்யப்படுகிறது என்பது நாளை தான் நமக்கு தெரிய வரும்.
விவரங்களுக்கு நன்றி சிவசாமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.